ஹலோ, வணக்கம். வாங்க. நம்ம லாஸ்ட் வீக் நான் வந்து இந்த Otaki அப்படின்ற ஒரு கண்ட்ரி சைட் மாதிரி ஆக்சுவலாக அது வந்து நல்ல தக்கினாங்க ஜாப்பனீஸில் வந்து நீர்வீழ்ச்சி. ஓ தக்கின்றது வந்து நிறைய நீர்வீழ்ச்சிகள் இருக்கிற இடம் அப்படின்றது பேர் ஆக்சுவலாக, புரியுதுங்களா? அந்த இப்போ நாங்கள் எங்கள் ஊர்லேருந்து போகிறதுக்கு கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ஆகும் காரில் ஆக்சுவலாக அந்த இடம். நாங்கள் நண்பர்களோடு தான் போனோம்ல. போகிற வழியில் அதான் அந்த விவசாயத்துக்காக தான் மெயினாக போனோம் ஆக்சுவலாக. இந்த மாதிரி எப்படி இருக்குது நிலம், அது உங்களுக்கு போன வீடியோ கூட போட்டிருப்போம் பாருங்க இல்லையா நீங்கள் ஆக்சுவலாக எப்படி வந்து அந்த நெல்லை வந்து நடுறாங்க அந்த மிஷினை வச்சு அப்படின்றத போட்டிருந்தேன் நான் ஆக்சுவலாக. பார்க்கலன்னா பாருங்கள் அந்த வீடியோவை. அப்படியே போகும்போது பக்கத்துலேயே நாங்கள் அந்த இதில் மேலே எக்ஸ்ப்ளோர் பண்ணோம் ஆக்சுவலாக. லாஸ்ட் டைம் நான் என் ஃபேமிலியோடையும் இந்த இடம் போயிருந்தேன் நான் ஆக்சுவலாக. நண்பர்கள்லாம் வரவே சரி நாங்கள் போனோம். இது வந்து அந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு நீர்வீழ்ச்சிங்க ஆக்சுவலாக. இந்த நீர்வீழ்ச்சி வந்து இப்போ ஆக்சுவலாக அந்தளவுக்கு மழை கிடையாது. மழை இல்லாதப்பவே இப்படி இருக்குது. இன்னும் வந்து மழைலாம் பெஞ்சுன்னா சூப்பராக இருக்கும் இது ஆக்சுவலாக. இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டருக்கு இது போகும் ஆக்சுவலாக. இப்போ இந்த இடத்துல இறங்குதில்ல இந்த தண்ணி ஆக்சுவலாக. இந்த தண்ணி வந்து 2 கிலோமீட்டருக்கு போகும். இங்கே ஜப்பான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அந்த போகிற இடத்துல 2 சைட்லேயும் பிரிட்ஜு மாதிரி கட்டி வச்சுருப்பாங்க. அதாவது நடுவில் தண்ணி போகும். அது வந்து ஆல்வேஸ் not allowed. ஏன்னா சம்டைம்ஸ் தண்ணி நிறைய வரும். வராதப்போ இது இந்த இடம் வந்து சாரி நான் இது என்னென்னா இந்த சாமி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, நான் சாமிக்கு பக்கத்தில் காசு போட்டு வச்சுருப்பாங்க. அவ்வளோ காசு போட்டு வச்சுருப்பாங்க. அந்த போகிறவங்க வர்றவங்க ஏறுறவங்க இறங்குறவங்க எல்லோரும் அந்த காசு போட்டு வைப்பாங்க ஆக்சுவலாக. ஏன் இன்றைக்கி வெதர் நல்லா இருந்ததுனால ஜனங்க நிறைய பேர் வந்திருந்தாங்க ஆக்சுவலாக. எல்லாருமே வந்து கீழே ஏறலாம், இறங்கி பார்க்க முடியல. இப்போ நல்லா தண்ணி நிறைய வர ஆரம்பிச்சிச்சுன்னா நம்மளால் அவ்வளோ தூரம் கீழெல்லாம் இறங்க முடியாது ஆக்சுவலாக. தண்ணி நிறைய ஃபால்ஸ் நிறைய போகும் ஆக்சுவலாக. இங்கேருந்து இப்போ நம்ம நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த இடத்துல இருந்து 2 சைட்லேயும் வந்து சிமெண்ட்டில் வந்து கட்டை மாதிரி கட்டியிருப்பாங்க ஆக்சுவலாக. ஒரு 4 பேர் நடந்து போகலாம் ஒரு டைமில். அப்படியே ஒரு ரோடு மாதிரி இருக்குன்னு வச்சுங்களேன். ஒரு என்ன சொல்லுவோம் நம்ம சின்ன ரோடு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ரோடு இருக்கும். 2 சைட்லேயும் இருக்கும். அந்த பிரிட்ஜில் அப்படியே நடந்து நீங்கள் போய்க்கினே பார்க்கலாம். நடுவில் வந்து தண்ணி ஓடினே இருக்கும் ஆக்சுவலாக. ஒரு கிலோமீட்டர் போனீங்கன்னா அங்கே திருப்பி இன்னொரு நீர்வீழ்ச்சி, அதான் இப்போ இன்னொரு இடத்துலேருந்து தண்ணி கீழே கொட்டும் ஆக்சுவலாக. ஸோ இது பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்கு பேர் வந்து அவாமாத்தோ நோ தக்கின் பேர். தமிழில் வந்து அவமாத்தோ அந்த நேம் அப்படியே தான் எழுதி வச்சுருக்கேன் நான் ஆக்சுவலாக. இல்லைங்க, இங்கிலீஷ்லேயும் அப்படி தான் அவாமாத்தோன்னு தான் எழுதி வச்சுருக்காங்க ஆக்சுவலாக. தெரியுதா உங்களுக்கு? அந்த சிமெண்ட்டு கட்டை தெரியுது பாருங்கள் லெஃப்ட் சைடில்.
இங்கே இன்றைக்கி கூட்டமும் நல்லா இருந்தது ஆக்சுவலாக. ஆனால் என்ன ஒரு டிஃபிகல்ட்டினா, பஸ்ஸு வந்து ரொம்ப ரேராக வரும் இந்த ஏரியாவுக்கு ஆக்சுவலாக. ட்ரெயினே பார்த்திங்கன்னா இந்த ட்ரெயினுக்கு வந்து கொமோத்தோ அந்த ட்ரெயின் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. நான் கீழே போட்டிருக்கிறேன் அந்த இதில் பார்த்திங்கன்னா அந்த ட்ரெயின் வந்து நம்ம நீங்கள் டோக்கியோலேருந்து வரணும்னா டோக்கியோலேருந்து கோய் அப்படின்னு ஒரு இடம் வரணும். அங்கேருந்து ஒரு ட்ரெயின் வந்து டீசல் இன்ஜின், அந்த அதெல்லாம் நான் ஒரு ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன் இன்னொரு வீடியோவில், அடுத்த வீடியோவில் போடுறேன் நான் ஆக்சுவலாக. அந்த டீசல் இன்ஜினில் ஏறி வரணும். டீசல் இன்ஜின் ட்ரெயினில் வந்தீங்கன்னா அந்த ட்ரெயினில் வர ஒரு ஒரு ஸ்டேஷன்லுமே ஒரு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது ஆக்சுவலாக. இறங்கி இறங்கி ஏறுற மாதிரி இருக்கும். எப்படி அழகாக கொட்டுது பாருங்கள் நீர்வீழ்ச்சி. இறங்கிட்டு அங்கேருந்து இங்கே வரலாம். இங்கே வர்றதுக்கு பஸ் இருக்குது. ஆனால் பஸ்ஸு வந்து ஃப்ரீக்வன்சி ரொம்ப கம்மி. ஏன்னா வந்து இங்கே வர்றவங்க நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கார் எடுத்துகிட்டு வருவாங்க ஆக்சுவலாக. கார் எடுத்தாங்கன்னா வர வழியிலெல்லாம் நிறுத்தி நிறுத்தி பார்த்துட்டு அந்த அதாவது அங்கே சைடில் சிபா சைடில் கிளம்புனாங்கன்னா, அதாவது டோக்கியோ சைடில் இதில் கிளம்புனாங்கன்னா நேராக அப்படியே கார்லேயே பொறுமையாக வந்தோம்னா ஒரு நாள் நல்ல ஃபன்னாக இருக்கும் ஆக்சுவலாக. ஃபன்னாக இருக்கும், ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணலாம். போய் பாருங்கள் ஆக்சுவலாக.